அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அமா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்ற ஜும்மா தொடர் உரையில் கடந்த சில வாரங்களாக பெண்கள் தங்களுடைய முகத்தையும் கைகளையும் மறைக்க தேவையில்லை, அப்படி ஒரு வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது இல்லை என்பதற்கு ஏராளமான சான்றுகளை நம்ம பார்த்தோம். சென்ற வாரம் 24வது அத்தியாயம் 31வது வசனத்தில் அல்லாஹ் பெண்களுக்கு இடக்கூடிய இன்னொரு கட்டளையை, அதாவது பெண்கள் தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்ற கட்டளையின் ஒரு பகுதியை பார்த்தோம். இந்த அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்ற ஒரு கட்டளை பெண்களுடைய ஆடை சுதந்திரத்தை பறிக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை பலரும் ஏற்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு இந்த கட்டுப்பாடு விதித்ததற்கு காரணம் பெண்கள் கிடையாது, ஆண்கள் தான் காரணம். ஆண்கள் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், பெண்களை பார்த்து ஈர்க்கப்படக்கூடியவர்களாக அவங்க சாதாரண நிலையில் இருந்தால் அப்போ இவங்களுடைய பார்வை ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் அலங்கரித்து கவர்ச்சிகரமான முறையில் இருந்தார்கள் என்று சொன்னால் ஆண்களுடைய பார்வை அலமோதும், தப்பான எண்ணங்கள்லாம் வரும். இந்த தப்பான எண்ணங்கள் வர்ற காரணத்தினால கூட ஆண்களுடைய ஆண்மை பாதிக்கப்படும் என்றெல்லாம் கூட ஒரு ஆய்வுகள் வெளிவந்திருக்கிறது. அப்போ அந்த பெண்களை நீங்கள் அதிகமாக அலங்கரித்து கொண்டு வெளியே செல்லும் பொழுது அதை பார்க்கக்கூடிய ஆண்கள் சபலப்படுவார்கள். எல்லோரும் இல்லாவிட்டாலும் ஒரு கணிசமான பேர் அதில் ஒரு சபலம் ஏற்படும். அந்த சபலத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அவனுக்கும் பல பிரச்சனைகள் ஏற்படும். சில சந்தர்ப்பங்களில் பெண்களுக்கு கூட பாதிப்பாக ஏற்பட்டுரும். சில தனிமைகள் இருக்கும் என்று சொன்னால் அவங்களுடைய பாதுகாப்பு கூட கேள்விக்குறியாயிரும். இந்த ஒரு காரணத்துக்கு தானே தவிர அவங்களுடைய உரிமையை பறிக்கிறதுக்காக இல்லை. உரிமையை பறிக்கிறதுக்காக இருந்தால் முகம் தெரியும் வகையில் நீங்கள் வெளியே நடமாடலாம் என்று மார்க்கம் சொல்லி இருக்காது. கை தெரியும் வகையில் நீங்கள் நடமாடலாம் என்று ரசூலுல்லாஹ் அனுமதித்திருக்க மாட்டாங்க. அந்த உரிமைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதை தாண்டி அவங்க அலங்கரித்து கொண்டு வெளியே வர அலங்கரிக்க வேண்டிய தேவை என்ன?
ஒரு ஆண்கள் வந்து வெளியே வரும்போது லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு ஆண்கள் வர்றாங்களா? புருவத்துக்கு மை தீட்டிக்கிட்டு ஆண்கள் யாராக வர்றாங்களா? ரெண்டு பேரும் மனுஷன் தானே. அப்போ ஆண்கள் யாரும் மை தீட்டுவது கிடையாது, புருவத்தை அந்த இது சீரமைத்து கொள்வது கிடையாது, அதே மாதிரி லிப்ஸ்டிக் போட்டுக்கொள்வது கிடையாது, மருதாணி போட்டுக்கிட்டு ஆம்பளைங்க யாரும் வர்றது கிடையாது. அப்போ ஆண்கள் எப்படி அலங்காரம் இல்லாமல் வெளியே வந்து அவங்களுக்கு இயல்பாக நடக்க முடிகிறதோ அது மாதிரி நீங்கள் பெண்கள் இருக்கலாமே. இந்த அலங்காரம் இல்லாததுனால என்ன பாதிப்பு வரும்? ஒரு பாதிப்பும் ஆண்களுக்கு வரலையே. அப்போ அந்த அலங்காரம் என்பதை நம்ம எதுக்கு அதை போடுறாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரிகிறது, இது நம்ம ஆண்கள் இந்த அலங்காரம் செய்ய மாட்டேங்கிறான், பெண்கள் தான் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க சுபாவமே என்ன இருக்குன்னு கேட்டால் அந்த அலங்காரத்தில் ஒரு ஆசைப்படுது, நம்மளுடைய அலங்காரத்தை பலரும் பார்க்கணும், பார்த்து அதை வந்து ஒரு மாதிரியான ஒரு பெருமிதம் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்க போய் தான் பெண்கள் மட்டும் அலங்காரம் செய்கிறாங்க. ஒரு கல்யாணத்தை கூட மாப்பிள்ளைக்கு அலங்காரம் ஏதாவது செய்கிறாங்களா? கல்யாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் மாப்பிள்ளைக்கு அலங்காரம்னு ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. என்ன சின்னதாக சில ஃபேஷியல் மட்டும் அது மாதிரி பண்ணுவாங்க சில குடும்பங்களில், அது கூட பண்ண மாட்டாங்க அதிகமான இடங்களில். ஆனால் பெண்களுக்கு என்னென்னு கேட்டால் அவங்களுக்கு அலங்காரத்தில் அவங்க உடலில் செய்கிற அலங்காரங்கள் வேறு, அவங்களுக்கு அலங்கார பொருள்களை சேர்க்கிறது பல வகையான தலைமுடி அலங்காரத்துக்கே 40-60 பொருள் இருக்கிறது. தலைமுடி அலங்காரமாக காட்டுவதற்காக வேண்டிய அவ்வளோவுக்கு பொருள்கள் தேவைப்படுகிறது. ஏன் இந்த அலங்காரம் செய்கிறாங்க? இப்படி எல்லாம் இருந்தால் அந்த ஆண் கவரப்படுவான்ங்கிறத தவிர என்ன நோக்கம் இருக்குது? இதெல்லாம் வந்து பல கிலோக்களை தலையில் ஏற்றுறாங்க அலங்காரத்துக்காக வேண்டி. இவ்வளோ வெயிட்டுகளை நீங்கள் ஏற்றுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் இது வந்து ஆண்களை வந்து தூண்டும், ஆண்களை இப்போ கணவன் வந்து அதை ரசிக்கணும், அந்த ஒரு எண்ணம் இருக்க போய் தான் அலங்காரம்லாம் பண்ணுறாங்க. அப்போ பெண்கள் வந்து அலங்காரத்திற்கு தகுந்தவங்களாக இருக்கிறார்கள் என்பதை ஆண் சமூகம் ஒப்புக்கொள்கிறது, பெண்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். பெண்கள் அந்த கொள்கையில் இருக்க போய் தான் எல்லாருமே அலங்காரம் தான் பண்ணுறாங்க. அலங்காரம் பண்ணாதவர்கள் மிக மிக குறைவான எண்ணிக்கையில் தான் பெண்களில் இருப்பாங்க. அப்போ இந்த அலங்காரம் பண்ணி கொள்ளக்கூடிய நேரத்தில் இது எதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அலங்காரம்? அலங்காரம் என்று சொன்னாலே ஒரு ஆண் வந்து அதை வந்து ஆளணும், ஆண் வந்து அனுபவிக்கணும் என்பதற்கு தானே அந்த அலங்காரம். அது கணவன் தானே அதை செய்யணும். அதை எதுக்காண்டி ஊர் உலகத்திலெல்லாம் அந்த அலங்காரத்தை கொண்டு வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிறது தாராளமாக பண்ணிக்கிறங்க, வீடுகளில் பண்ணிக்கிறங்க. சில உறவினர்கள் அந்த தவறான சபலம் கொள்ள மாட்டாருங்க. எல்லாரும் இந்த பெண்களோட அலங்காரத்தை பார்த்து சபலப்பட்டாலும் சில உறவு முறைகளை உள்ளவங்க அது மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு வர எல்லா விதிவிலக்கு சொல்லிடுறான். அவங்க முன்னாடி பண்ணிக்கிறங்கிறான். அலங்காரம் தாராளமாக பண்ணி எப்படி சொல்கிறான் அல்லான்னு கேட்டால், ஒலா யுபதீன ஜீனத்தை ஹுன்ன, அவங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லாலி போலத்துகின்ன, கணவன்மார்களுக்கே தவிர. அவ கணவன் முன்னாடி எவ்வளோண்டாலும் அலங்காரம் பண்ணிக்கிறங்க, எத்தனை வகையாக அவங்களுக்கு அலங்காரம் பண்ண இயலுமோ அவ்வளோ பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த அலங்காரத்தின் மூலமாக அந்த ஆண் வந்து என்ன செய்வான், சந்தோஷப்படுவான், உங்களை சந்தோஷப்படுத்துவான். அதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிற ஒரு காரணத்தினால அலங்காரத்தை வெளிப்படுத்துறது கணவன்மாருக்கு வெளிப்படுத்துங்கன்ட்டு ஒரு ஆளை சொல்லிடுறான்ல. அவ ஆபாய்கின்ன, அவங்களை பெற்ற தகப்பன்மார்கள். தந்தை வந்து மகளை வந்து என்ன அலங்காரம் பண்ணாலும் வேறு பார்வை பார்க்க மாட்டான். எவ்வளவுதான் அலங்காரம் பண்ணி மகள் தந்தைக்கு முன்னாடி இருந்தாலும் அது அந்த அழகாக இருக்க மக அப்படின்னு ஒரு பெருமிதம் கொள்வானே தவிர வேறு மாதிரியான இச்சை கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த தந்தைக்கு வராது. இப்போ தந்தைக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்திக்கிறீங்கன்னு நல்லா சொல்கிறான். அதே மாதிரி அவ ஆபாய் உலத்தி ஹின்ன, கணவன்மாருடைய தகப்பன்மார்கள், அது மாமனார்கள், கணவனுக்கு முன்னாடி அலங்காரமாக இருக்கிற மாதிரி மாமனாருக்கு முன்னாடி அலங்காரமாக இருக்கலாம். மாமனாருக்கு மத்தியில் இரத்த உறவு இல்லாட்டாலும் சில அவனுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வர வாய்ப்பு இருந்தாலும் இயல்பாக வராது. ஏன்னு கேட்டால் நம்ம மகனுடைய மனைவியை நம்ம வேறு மாதிரி பார்க்கக்கூடாதுன்ற ஒரு சுய கட்டுப்பாடு வந்து அவனை வேறு மாதிரி பார்ப்பதிலிருந்து தடுத்துரும். அதனால் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் வாபாய் உலத்துகின்ன, கணவன்மாருடைய தகப்பன்மார்கள், அதாவது மாமனாருக்கு முன்னாடி பெண்கள் என்ன செய்யலாம், அலங்காரமாக இருக்கலாம். அப்னாய் ஹின்ன, அவங்களுடைய பிள்ளைகள், அந்த பொம்பளைங்களுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க, ஆம்பளை பிள்ளைங்க, தன் மகனுக்கு முன்னாடி ஒரு தாய் எவ்வளோ அலங்காரமாக வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா மகன் அலங்காரத்தை பார்த்து என்ன செய்ய மாட்டான், வேறு மாதிரி எண்ணம் கொள்ள மாட்டான். நம்ம அம்மா அழகாக இருக்கிறாங்கன்னு பார்த்து ஒரு சந்தோஷப்பட்டு கொள்வானே தவிர அதில் பிற ஆண்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் வந்து பெத்த மகனுக்கு வராது. அதே மாதிரி வந்து அவ அபுனாயி உலத்து ஹின்ன, அவங்களுடைய கணவனுடைய மகன்மார்கள், ஒரு பெண் கணவனை கல்யாணம் பண்ணுறாங்க, அவனுக்கு வேறு மனைவி மூலமாக புள்ள இருக்கிறது. ஒரு பெண்ணுடைய கணவனுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண வகையில் அவனுக்கு புள்ள இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஆம்பளை பிள்ளைங்களுக்கு முன்னாடி அது மகன்மார் தான். இவளுடைய பிள்ளைகள் எப்படி இவளுக்கு மகன் என்று சொல்லப்படுகிறதோ அதே மாதிரி கணவனுடைய பிள்ளைகளும் மகன் என்ற நிலையில் இஸ்லாத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தான் அபுனாய் உலத்துகின்ன, அவங்க கணவன்மார்களுடைய ஆம்பளை பிள்ளைங்களுக்கு மத்தியில் அலங்காரத்தை வெளிப்படுத்தி கொள்ளலாம். அவ இஹ்வானிஹின்ன, அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள். உடன் பிறந்தது மூணு வகையாக இருக்கலாம். தாய் தந்தை ரெண்டு பேருமே ஒரு தாய் தந்தையாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க சகோதரி தான். தகப்பன் ரெண்டு பேருக்கு ஒன்றா இருப்பாங்க, தாய் வேற வேறையாக இருப்பாங்க, அதுவும் சகோதரி தான். தாய் ரெண்டு பேருக்கு ஒன்றா இருப்பாங்க, தகப்பன் வேறு வேறையாக இருப்பாங்க. இந்த மூணு வகையும் இருவழி சகோதரர்கள், தாய் வழி சகோதரர்கள், தந்தை வழி சகோதரர்கள் என்று மூன்று வகையான சகோதரர்கள் இருக்கிறது. மூணையும் இது குறிப்பிட மாதிரி அந்த வாசகம். அவ இஹ்வானிஹின்ன, அவங்களுடைய சகோதரர்கள் மத்தியில் அவங்க என்ன செய்யலாம், அண்ணன் தம்பிக்கு மத்தியில் எவ்வளோ அலங்காரம் வேணாலும் பண்ணிக்கிறங்க. அலங்காரம் பண்ணுவதற்கு அண்ணன் தம்பிமார்களுக்கு மத்தியில் என்ன இல்லை, அண்ணனுக்கு அப்படி வராது. அண்ணன் தம்பிக்கெல்லாம் என்ன செய்யாது, தன்னுடைய சகோதரியை பார்த்து வேறு விதமான எண்ணம் வராது, ஒரு பெருமிதம் வரும், நம்ம தங்கச்சி அழகாக இருக்குன்னு அப்படி சொல்லி அவ்வளோ நின்றுமே தவிர அதை தாண்டி வேறு வேறு அந்நிய ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு எண்ணங்கள் அவனுக்கு வருவதில்லை. அதே மாதிரி வந்து அவ பனி இஹ்வானிஹின்ன, அவங்களுடைய சகோதரனுடைய புதல்வர்கள், அண்ணன் மகன்கள், தம்பி மகன்கள். ஒரு பெண்ணுக்கு வந்து அண்ணன் மகன் இருக்கான், தம்பி மகன் இருக்கான்னா அது வந்து அண்ணனுடைய மகன்கிறவன் அவன் வந்து வேறு மாதிரி எண்ணம் அவனுக்கு வராது. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய தகப்பனுக்கு சகோதரி, அவனை பொறுத்த அந்த ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் தாய் மாமா.
தாய் மாமாவுக்கு முன்னாடி அவன் அப்படி நின்றாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு என்ன செய்யாது, வேற ஒரு எண்ணம் வராது. அப்படி எல்லாம் சொல்கிறான். அவ பனி அகவாத்து ஹின்ன, அல்லது அவங்களுடைய சகோதரியின் புதல்வர்கள். ஒரு பெண்ணுடைய அக்கா மகன் தங்கச்சி மகன், ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்களுடைய அக்கா மகன் தங்கச்சி மகன் இருப்பார்களே ஆனால், இளைஞர்களாக இருப்பார்களே ஆனால் அவங்க முன்னாடி கூட அலங்காரமாக இருக்கலாம். அவங்க வந்துட்டானே, ஒரு ஆம்பளை வந்துட்டானேன்னு என்ன செய்ய வேண்டியதில்லை, அலங்காரத்தை அழிக்க வேண்டியதோ மறைக்க வேண்டியதோ ஒளிஞ்சிக்கிற வேண்டியதோ தேவையே கிடையாது. அவங்களுக்கு முன்னாடி அலங்காரத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம் நல்லா அப்படியே சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து அவங்க நிசாயிகின்ன, அவர்களை போன்ற பெண்கள், எந்த பொம்பளைக்கு முன்னாடி அலங்காரமாக இருக்கலாம். பெண்கள் சபையாக இருந்தால் பெண்கள் தான் இருக்கிறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ நாள் அலங்காரம் பண்ணிகிட்டு இருங்க, பெண்களே கூடி இருக்கிற ஒரு சபையாக இருக்குது, அதில் எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் அலங்காரம் பண்ணிகிட்டு இருங்க. அந்த பெண்கள்லாம் அந்த அலங்காரத்தை பார்த்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நல்ல ஒரு அலங்காரம் அப்படி ரசிப்பாங்களே தவிர அதை தாண்டி பெண்களுக்கு ஒரு எண்ணம் வராது, ஆம்பளைக்கு வர்ற மாதிரி. அப்போ எல்லாம் என்ன செய்யறேன்னா பெண்கள் மத்தியில் நீங்கள் அலங்காரத்தோடு இருந்து கொள்ளுங்கள், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுறான். அடுத்தது இது இப்போ இல்லாத விஷயம். அடிமை இருந்தாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில், ஆண் அடிமை பெண் அடிமைன்னு இருந்தாங்க. அந்த ஆண் அடிமைகளும் வீட்டில் இருந்து வேலை செய்யும் பொழுது அவங்க வீட்டு வேலைக்காரர்களாக இருக்கிறதுனால அவங்க வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களோட்டு ஒதுங்குறதுன்னு சொன்னால் அவங்கள வெளியேற்று தான் ஆகணும். அதனால அவங்களும் குடும்பத்தில் உள்ள ஆள் மாதிரி என்ன செய்யுங்க, அவங்க முன்னில அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த அடிமைங்கிறவன் எல்லாம் மீற மாட்டான். அவனே ஒரு ஆளுக்கு எஜமான கீழே அடிமையாக இருக்கிறதுனால அவன் வரம்பு மீறுவதற்கு அவன் வந்து தைரியம் பெற மாட்டான் என்கிற ஒரு வேலைக்காரன் அடிமையில் வராது. இப்போ அடிமைங்கிற உலகத்தில் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ஆம்பளை அடிமையும் கிடையாது, பொம்பளை அடிமையும் கிடையாது. இது அந்த காலத்தில் இருந்துச்சு. இருக்கும்போது அது ஒரு விதிவிலக்கு. அதே மாதிரி வந்து நம்மள்கிட்ட பணி செய்யக்கூடிய ஊழியர்கள், ஆண் ஊழியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆண் ஊழியர்கள்னு சொன்னால் அவங்க வந்து அந்த அந்த வயசை கடந்தவங்க. ஆண் ஊழியர்கள் அவு தாபியின் கைரி உளில் இருபத்தி மினர் ரிஜால், ஆண்களில் இந்த இச்சைகளை கடந்த வயசில் உள்ள ஊழியர்கள். ஒரு 75 வயசு ஒரு கிழவன் ஊழியராக இருக்கிறாரு, வாட்ச்மேனாக போட்டிருக்கிறீங்க. ஒரு 80 வயசு கிழவன் என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கிறீங்க. அவர் அதை கடந்துட்டார், அதுக்கு மேலே அவருக்கு கலந்துட்டாங்கன்ற ஒரு நமக்கு தெரியும். இவர் இந்த பருவத்தை கடைஞ்சிட்டாரு, இனிமேல் இவரால் வேறு மாதிரி எண்ணங்கள் வராது அப்படிங்கிற பருவத்தில் உள்ள முதியவர்கள் இருந்தார்களே ஆனால் அவங்க எவ்வளோ இருந்தாலும் சரி, இந்த உறவாக இல்லாமல் அந்நியர்களாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் நீங்கள் என்ன செய்யலாம், அலங்கரிக்கலாம். இந்த அலங்காரம் அவனை தூண்டாது, தூண்டுவதற்குரிய சக்தியெல்லாம் அவன் இழந்த ஒரு பருவத்தில் அவன் இருக்கிறான். அதே மாதிரி அவை திஃபுலில்லதீன லம் எல்ஹுரு அலா அவுராத்தின் நிசாய், பெண்களுடைய மறைவிடங்களை வேறு மாதிரி அறிந்து கொள்ள மாட்டார்களே அப்படிப்பட்ட சிறுவர்கள். சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும், ஆம்பளை பொம்பளை வித்தியாசம்லாம் அதுக்கு தெரியாது. ஆண்டா என்ன பெண்ணுண்டா என்ன, இந்த விவரங்கள்லாம் புரிந்து கொள்ளாத பருவத்தில் உள்ள பருவம் அடைகிற கணக்கு கிடையாது, சிறுவர்கள்ங்கிற கணக்கு தான். சிறுவரை விட கொஞ்சம் தாண்டிட்டாங்கன்னு சொன்னால் அந்த இளம் பையன்கள் ஒன்றா இருக்காங்களே, பருவம் வயசு அடையாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் தெரிந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க மத்தியில் அலங்காரம் பண்ணக்கூடாது. அவனுக்கும் சில எண்ணங்கள் வரும், பருவம் அடையாதவனுக்கு வந்துடும். அது குழந்தைகள் எப்படி இருக்கணும்னு கேட்டால் லம் எல்ஹுரு அலா அவுராத்தின் நிசாய், பெண்களுடைய மறைவிடங்கள் பற்றி அறிந்து கொள்ளாத அதை பற்றி அந்த நாலேஜ் இல்லாத, அதை பற்றி ஒரு எண்ணம் இல்லாத பருவத்தில் உள்ள 5 வயசு உள்ள, 6 வயசு உள்ள, 10 வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா அது பெண்ணுன்னு பார்க்க மாட்டாங்க. பெண்ணை ஒரு பார்வை ஒருத்தன் பார்ப்பான்ல, ஒரு ஆம்பளை, அந்த ஒரு பார்வை அவங்களுக்கு வராது. இதுவரை தவிர இவ்வளோதான் லிஸ்ட், அவ்வளோதான். இவங்களை தவிர மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் அலங்காரமாக இருக்கக்கூடாது. அலங்காரமாக இருக்கிற லிஸ்ட்டு இவ்வளவு தான். இவர்களை தவிரன்னு எல்லாம் முடிச்சு விட்டான். இவர்களை தவிர யாருக்கு முன்னாடியும் பெண்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அப்போ பெண்கள் வந்து அலங்காரம் செய்ய தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மணப்பெண் என்றால் அலங்காரம் செய்வது அவசியம் என்று ஆகிவிட்டது. ரசுல்லா காலத்திலையும் மணப்பெண்களுக்கு அலங்காரம் செஞ்சிருக்கிறாங்க. சில பொருள்கள் ஆயிஷா நாய்கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸு வித்தியாசமான ஒரு அணிகலன் வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் எல்லாரும் என்ன செய்வாங்க, மணப்பெண்களை அலங்காரம் பண்ணுவாங்க என்றெல்லாம் ஹதீஸ்களில் இருக்கிறது. நல்லா அலங்கரிக்கலாம். பெண்களுக்கு என்னென்ன அலங்காரங்கள் ஊர் உலகத்தில் இருக்கிறதோ, ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தடை செய்யப்பட்டது. ஆம்பளைக்கு தங்கம் தடை செய்யப்பட்ட மாதிரி, பட்டு தடை செய்யப்பட்ட மாதிரி அவங்களுக்கு எதையுமே அல்ல தடுக்கவும் இல்லை. ஏன் தடுக்கலைன்னு கேட்டால் அலங்காரத்துக்கு பரிபூர்ண சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எந்த மாதிரி ஆண்டமான அலங்காரத்தை வேண்டாலும் அவங்க செய்து கொள்ளலாம். அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்க இருக்கும் பொழுது அலங்காரம் பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியுமா? பண்ண தேவை உள்ளவங்களா இருக்கிறாங்க. பண்ணுற எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அலங்காரம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த விதிமுறைகளை பார்த்துக்கிறங்க. ஒரு மணப்பெண் அலங்கரிக்கலாம், பொம்பளையெல்லாம் இருந்து பார்த்துக்கிறோம், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆண்களில் இந்த மாதிரியான ஆட்களை தான் அலோவ் பண்ணணும். அலங்காரம் பண்ணின ஒரு சபையில் பெண்ணை மணப்பெண்ணை உட்கார வச்சிங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு அண்ணனா, தம்பியா, அண்ணன் பிள்ளையா, அக்கா பிள்ளையா, அது மாதிரி புருஷனா அப்படின்னு ஒன்று ஒன்றே என்ன செய்யணும், இந்த உறவுகள் அந்த அல்லா போட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்டில் உள்ளவர்களை தான் அலோவ் பண்ணணுமே தவிர, அப்படி இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட அலங்காரம் பண்ணி இருந்தாங்கன்னா அது ஒரு கோடு போட்டுடணும். அல்லாஹ் வந்து ஒரு தடுக்கிறான்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அவன் வந்து வேறு மாதிரி தான் பார்ப்பான். வரக்கூடிய எல்லாரும் இப்படி பார்க்க மாட்டாங்க. நம்மளாம் அப்படியே நீங்கள் நினச்சிடக்கூடாது. உங்களில் 10 பேரில் 2 பேர் இப்படி இருப்பான். எந்த ஒரு 100 பேர்லையும் ஒரு 20 பேர் ஒரு மாதிரிப்பட்டவனாக இருப்பான். அந்த 20 பேர் யாரும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்போ எல்லாருக்குமே சேர்த்து தான் வேலி போடணும். 20 பேர் 100ல் வந்து ஒரு 80 பேர் இப்படிலாம் பார்க்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைத்தாலும் 20 பேர் கண்டிப்பாக பார்ப்பான். அந்த 20 பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. யாருன்னு தெரியலைன்னு சொன்னால் எல்லாரும் தானே செய்வான். உலக திருடன் எத்தனை பேர் இருக்கிறான், வேற வீட்டு என்ன கூடிய அளவு தானே இருப்பான். அப்போ என்ன என் வீட்டு கதவு வாசல் போடுறோம், எதுக்கு பூட்டுறோம்? அந்த 2 திருடனுக்காக தான் பண்ணுறோம். எல்லாரும் திருடங்கிறதுக்காக இல்லை. 2 திருடன் இருந்தாலும் அதுக்கும் பூட்டி தான் ஆக வேண்டியிருக்கு. வரக்கூடிய யாருன்னு நமக்கு தெரியாத பாதுகாப்புன்னு வரக்கூடிய நேரத்தில் வந்து கொஞ்சம் பேர் இப்படி இருந்தால் கூட அந்த கொஞ்சம் பேர் நெத்தில எழுதி ஒட்டியிருக்கேன், ஒட்டி இருந்தால் அவன்கிட்ட மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம்னு சொல்லலாம். அது யாருன்னு தெரியாத ரொம்ப நல்லவன் மாதிரி இருக்கிறவன்ட்ட ரொம்ப கெட்ட எண்ணம் இருக்கும். கெட்டவன் மாதிரி அறியப்பட்டவன்ட்ட அந்த கெட்ட எண்ணம் இல்லாமல் இருக்கும். அது நமக்கு நம்மளால் கணிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த உறவு முறைகளை தவிர மற்ற இடங்களில் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நல்லா கட்டளையிட்டான். இப்போ வெளி உலகத்துக்கு வரக்கூடிய பெண்கள் இந்த அலங்காரத்தில் வர்றாங்களா இல்லையா?
உங்களுக்கு முகத்தை வரைக்கும் நீங்கள் வெளிப்படுத்துறது தப்பு இல்லைன்னு மார்க்கம் சொல்லிருச்சு. கைகளை வெளிப்படுத்தலாம்னு சொல்லிவிட்டது. அதோடு வந்து அதுவே போதும். ஒரு மனிதன் வந்து முன்னேறுவதற்கு, வாழ்க்கையில் செயல்படுவதற்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சாலே போதுமானதாக இருக்குது. அலங்காரம் பண்ணால் தான் படிக்க முடியுங்கிறது கிடையாது. அலங்காரம் பண்ணால் தான் வேலைக்கு போகணுங்கிறது கிடையாது. அலங்காரம் பண்ணால் தான் ஒரு பொறுப்பை சுமக்க முடியுங்கிறது கிடையாது. அதெல்லாம் சுமக்காமலே ஆம்பளை எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு அப்படி வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஆண்கள்லாம் இவ்வளோ வேலைகள் பண்ணுறாங்களே, எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டா பிரதமர் சீட்டில் உட்காந்துருக்கிறாங்க. முதலமைச்சராக இருக்கிறவங்களாம் அலங்காரம் பண்ணிட்டா இருக்கிறாரு. அப்போ முதலமைச்சர் பிரதமராக கூட இருக்கலாம் அலங்காரம் பண்ணாமல். அப்படிங்கும்போது பெண்களுக்கு மட்டும் இதுக்கு அலங்காரம் தேவைப்படுது? அப்போ இந்த அலங்காரங்கள் என்னென்ன அலங்காரம்லாம் பண்ணுறாங்கன்னா, பெரும்பாலான பெண்கள் வந்து லிப்ஸ்டிக் கூட வர்றாங்க. லிப்ஸ்டிக் அலங்காரம் அது உங்கள்கிட்ட இயற்கையாக உள்ளதில் தானே, அது உங்களுடைய கலர் கிடையாது. உங்கள் உதட்டுடைய கலர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து தூக்கி காட்டுவதற்காக வேண்டி நீங்கள் வேறு ஒரு கலர், அதில் கெடுதி வேறு இருக்குது, தனி விஷயம். லிப்ஸ்டிக் போடக்கூடிய அந்த லிப்ஸ்டிக்கு பயன்படுத்தக்கூடிய கொழுப்பு வந்து மனிதனுக்கு கேடு செய்யக்கூடியது. கொஞ்சம் வாய்களை உள்ளே போச்சுன்னு சொன்னால் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது என்றெல்லாம் அதில் ரசாயனங்கள்லாம் கலந்துருக்குது. அது தனியாக மருத்துவ தனியாக வச்சுருங்க. அது இல்லாமல் இதை போடுவது எதுக்காக வேண்டி? நீங்கள் ரொம்ப அந்த உதடுங்கிறது ஒரு ஆண்களால் வந்து ரசிக்கப்படக்கூடியது நல்லா தெரியுது. அந்த ரசிக்கப்படுற ஒரு உதட்டிலையும் இந்த மாதிரியான லிப்ஸ்டிக்கை போட்டாங்கன்னு சொன்னால் மேலும் அதிகம் இவனோட பார்வை பூரா அங்கே தான் போய் நிற்கும். அப்படி நல்லா தெரிகிறது, பெண்களுக்கும் தெரியுது. இவன் வந்து நம்ம உதட்டை பார்ப்பான், ஒரு ஆம்பளை வந்து இந்த உதடு வந்து ஆண்களை கவரும்னு தெரிஞ்சுக்கிட்டு எதுக்காக வேண்டிய அதை அந்நியாளுக்கு போட்டு காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்போ லிப்ஸ்டிக் போட்டவர்களாக சர்வசாதாரணமாக வர்றாங்க. எல்லா விரல்களையும் நகைகளை பயங்கரமாக அணிஞ்சிக்கிட்டு மோதிரது 5 விரலையும் மோதிரம், அதில் பல டிசைன்கள் எல்லாம் போட்டவர்களாக வெளியே வர்றாங்க. அப்போ இது ஒரு அலங்காரம் தான். இது இயற்கையாக உங்களுடைய உடலாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு நகைன்னு போடும்போது ஒரு ஈர்ப்பு கூட வருதா இல்லையா? அப்போ ஈர்ப்பு கூட வராட்டி எதுக்கு போடுறீங்க? ஈர்ப்பு இருக்க போய் தானே நீங்கள் போடுறீங்க. போடுறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் ஈர்க்கப்படும், கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தானே போடுறீங்க. நல்லா இருக்கட்டும், அது இவங்களுக்கு கண்டவனுக்கு ஏன் நல்லா இருக்கணும்? உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்லா இருந்துட்டு போகுது, வெளியில் எதுக்கு அது நல்லா இருக்கணும்? அப்போ நகை நட்டுகளை அணிந்து கொண்ட நிலையில் வெளியே போனால் நம்ம என்ன செய்யணும்? இதெல்லாம் நம்ம போடக்கூடாது. அப்படி அந்த ஒரு பொறுப்பு பெண்களுக்கு வரணும். வெளியே போகும்போது ஆண்களுடைய கண்கள் வந்து வேறு மாதிரி மேய ஆரம்பிச்சிரும். அதுக்கு நம்ம ஒரு காரணமாக ஒரு கருவியாக நம்ம இருந்துடக்கூடாது என்கிற ஒரு பொறுப்பு அவங்களுக்கு இருக்க வேணும். அதெல்லாம் இருக்கிறத பார்க்கணும். அதே மாதிரி வந்து தலையில் வந்து அல்லாஹ் வந்து முக்காடு போட சொல்கிறான்ல, முக்காடு போட்டுக்கிட்டு தலையில் போட்டு போட்ட முக்காடு என்ன செய்யணும், மார்பில் போட்டுக்கொள்ள விடணும் அல்லாஹ் சொல்கிறான். அந்த முக்காடுகள் போடக்கூடிய விஷயத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த தலையில் முக்காடு போட்டு முடியை வெளியே எடுத்து விட்டுறாங்க. தலையில் மட்டும் முக்காடு இருக்குது, பின்னாடி உள்ள முடியெல்லாம் முதுகுக்கு பின்ன புருக்காவுக்கு வெளியே என்ன செய்யும், அந்த முடிகள்லாம் வந்து தொங்கும். அந்த முடிகளும் அதில் மறைக்கும்படி தான் அந்த ஆர்டரில் இருக்கிறது. எந்த ஆர்டரு? தலையின் மீது முக்காடு போட்டுக்கொண்டு அது மார்பகத்தின் மீது தொங்க விடட்டும் என்ற ஒரு கட்டளை இருக்குல்ல. ஒல் எதிரிப்பன பி ஹுமுரிஹின்ன அலா ஜூபிஹின்ன, அவங்களுடைய முக்காடுகளை மார்பின் மீது போட்டுக்கொள்ளட்டும் என்று சொல்வதாக இருந்தால் இந்த தலையை முடியை தானங்க மனுஷன் ரசிக்கிறான்.
பெண்கள் இந்த கவிதைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூந்தலுக்கு உள்ள அளவுக்கு கவிதை எதுக்குமே இருக்காது. இந்த மனிதன் வந்து கவிதைகளில் பெண்களை வர்ணித்து பாட்டு எழுதுறாங்கல்ல, அந்த பாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுடைய அந்த கூந்தலை தான் என்ன செய்கிறான், அதிகமாக வர்ணித்து செய்கிறான். அந்த கார்மேக கூந்தல் அப்படி இப்படின்னு அதுக்கு ஒரு வர்ணனை எல்லாம் போடக்கூடிய கவிதைகள் அதிகமாக இருக்குது. ஏன் கவிதையில் அப்படி இருக்குதுன்னு கேட்டால் அவன் ரசிக்கிறான். அதை ஒரு ஆண் வந்து இதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறவனாக இருக்கிறான். எப்படி நீங்கள் உடலை மறைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதோ அந்த தலைமுடியும் மறைக்கப்பட வேண்டிய. நிறைய பேர் புர்கா ஒழுங்காக போட்டுருவாங்க, ஆனால் தலைமுடி மட்டும் வெளியே எடுத்து விட்டுக்குருவாங்க. அதோடு நிறைய பேர் பூ வர வச்சுக்கிடுவாங்க. அதில் தலைமுடியை வெளியே கட்டு, தலைமுடி என்பதே அது ஒரு கவர்ச்சியானது, நீங்களே விளங்குறீங்க. அது கவர்ச்சியாக இருக்க போய் தான், இல்லாட்டி ஒட்டுலாம் சேர்த்துக்கிறீங்க. எதுக்கு பெண்கள் வந்து ஒட்டு முடி வைக்கிறாங்க, சௌரி எதுக்கு வைக்கிறாங்க? நல்ல பெருசாக இருக்கிறது ஆம்பளைக்கு பிடிக்குங்கிறதுனால தானே. இந்த தலைமுடி நல்லா நீளமாக காட்டினால் ஒரு ஆண்கள் வந்து கவரப்படுவாங்க. அப்படி இல்லாட்டி எதுக்கு நீங்கள் செய்கிறீங்க? ஒரு ஜானுக்கு முடி இருந்தால் அதோட உங்களுக்கு வெளியே போகிறது வெக்கமாக இருக்கா இல்லையா? அந்த மாதிரி பெண்கள் கரெக்டாக மறைச்சிக்கிடுவாங்க. இந்த ஒரு ஜான் தான் முடி இருக்குன்னு வைங்களேன், அது தெரிஞ்சு போயிரும்ல, அதனால் கரெக்டாக அது முடியும் சேர்த்து மறைச்சிருவாங்க. முடி நல்லா பெருசாக இருக்கிற பெண்களுக்கு காட்டாட்டி மண்டை வெடிச்சிடும். அந்த முடி பெருசாக இருக்கிறத உலகத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், அறிமுகப்படுத்திடணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே அந்த அது பார்க்க இங்கே பார்த்துடலாம். முழுசாக மறைச்சிட்டு வர்றவங்களுடைய முடி ரொம்ப குள்ளமாக இருக்கும், அது தெரிஞ்சு அழகு இல்லை அப்படிங்கிறன்னு மறைச்சிருவாங்க. அப்போ எதுக்காக நீள முடி உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் அதை எதுக்காக வெளிப்படுத்துறீங்க? வெளிப்படுத்தினால் அதை வந்து இவன் பார்க்குறான், ரசிக்கிறான், கவிதை பாடுறான், அது சினிமாக்கள் போக்குவரத்துலாம் அது மாதிரி அதை ஒரு முக்கியமாக காட்டுறான். அங்கே உள்ள முடி இங்கே வரைக்கும் தொங்குற மாதிரி உள்ளதை க்ளோஸ்அப்பில் எடுத்து காட்டுறான். முடின்னு நீங்கள் நினச்சிட்டு போயிடுறீங்க. முடின்னு நினச்சாலும் அதில் உள்ள ஒரு ஈர்ப்பு அதிகம் என்பதை வந்து ஆண்களும் விளங்கியிருக்கிறாங்க, பெண்களும் விளங்கியிருக்கிறாங்க. அதனால தான் முடி கம்மியாக போயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு சௌரி முடி வைக்கிறாங்க. ஆனால் சௌரி முடியில் கூட மார்க்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் முடிகள் வைக்கத்தான் தடை இருக்குது. அதை நம்ம விளைவிக்கணும். பெண்கள் வந்து முடி கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால் வேறு ஒரு பெண்ணுடைய முடியிலன்னு தயாரிப்பாங்க. முடியிலேருந்து முடி தயாரிப்பது, இந்த திருப்பதி எங்கெல்லாம் மொட்டை அடித்து போடுறாங்கல்ல, அந்த முடிகள்லாம் எடுத்துக்கிட்டு போய் தொகுத்து அதை வந்து சௌரியாக ரெடி பண்ணுறாங்க. அந்த மாதிரி உள்ளதுக்கு தான் தடை இருக்குது. வேறு செயற்கையாக நூல்கள் அது மாதிரி தயாரிக்கிறாங்கல்ல, பிளாஸ்டிக் நூல் இலைகள் அல்லது செயற்கையாக நூல்லையே முடி மாதிரி ரெடி பண்ணுறது, அதை வச்சுக்கிறலாமான்னு கேட்டால் அதை வச்சுக்கலாம், அது தடை இல்லை. ஆனால் அதை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். அதை பற்றி வரும்போது எப்படி வருதுன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஐயுமா இம்ராத்தின் அதகலத்து ஃபீ ஷாரிஹா மின் ஷாரி கைரிஹா, எந்த ஒரு பெண்ணாவது தனது முடியில் இன்னொருத்தியின் முடிவை சேர்த்து கொண்டாலேயானால், இன்னொரு பெண்ணுடைய முடியை சேர்த்து கொண்டாலேயானால் ஃபைன்னமா துதுஹிலு சூரா, அது பொய்யான வேலை தானே செய்கிற அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள்ங்கிற ஒரு ஹதீஸ் வந்து அகமதுல, பஸாரில், இன்னும் நிறைய நிறைய இப்னு ஹிப்பானில், இப்னு ஹுசைமாவில், இன்னும் பல நூல்களில் இந்த செய்தி இருக்கிறது. அவ பெண்கள் வந்து இந்த சௌரி முடி வைத்து கொள்வது வந்து வேறு மாதிரி பொருள்களில் தயாரிக்கிறதுக்கு நூல் அந்த மாதிரிலாம் தயாரிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வைக்கிறதுக்கு தடை இல்லை. ஆனால் அதெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
அது அலங்காரத்தில் வந்துடும். அதெல்லாம் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் கணவருக்கு காட்டுவதற்காக, உங்கள் அண்ணன் தம்பி அவங்க சக பெண்கள் மத்தியில் காட்டிக்கொள்வதற்காக அதை வைத்துக் கொள்ளணுமே தவிர அதை வந்து அலங்காரத்தில் வந்துடுது. இப்போ சேர்த்து கொள்றீங்களோ அது அலங்காரம் ஆயிடுது. முடி என்பது மறைக்கப்பட, இயற்கையான முடியாக இருந்தால் அது மறைக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அலங்காரத்தை சேர்த்துட்டீங்கன்னா அலங்காரம் என்ற காரணத்திற்காக அதையும் வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கிறது. அதனால வந்து இந்த முடிகளை சேர்த்து கொள்றதுக்கு உங்களுக்கு அனுமதி, முடியில் சேர்க்கக்கூடாது. செயற்கை முடிகளை சேர்த்து கொள்வதற்கு மார்க்கத்தில் தடை இல்லாட்டாலும் அந்த மாதிரி வைத்த நிலையில் வந்தால் அதுவும் உங்களுடைய புர்கான் அணிகிறீங்கள் அந்த ஆடை அதுக்குள்ளே போயிடணும். அதையும் சேர்த்து கவர் பண்ணுற மாதிரி என்ன செய்யணும், அதை அணிந்து கொள்ளணும் என்பதுதான் சட்டம். அப்போ அதையும் பேண மாட்டேங்கிறாங்க. இப்படி எல்லா விதமான அலங்காரங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தில் பார்க்குறோம். அந்த அலங்காரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், வெளியே போகும்பொழுது நறுமணம் போடுவது, நறுமண அலங்காரத்தில் வராது. அதை தனியாக ரசூல் அணிஞ்சிருக்கிறாங்கன்னா நறுமணத்தை பிரிக்கிறாங்க. பெண்கள் வந்து நறுமணம் போடுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது. பல ஹதீஸ்களில் நறுமணத்தை அனுமதிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது இதா ஷஹிதத் இஹ்தா குன்னல் மஸ்ஜித, உங்களில் ஒரு பெண் வந்து மஸ்ஜிதுக்கு வருவதாக இருந்தால் ஃபலா தமுச தீபன், நறுமணம் பூசிக்கிட்டு வராதிங்க. மஸ்ஜிதுக்கு வந்தீங்கன்னா பலர் இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் வருவதில்லை. மஸ்ஜிதில் நீங்கள் 10 பேர் வந்தீங்கன்னா 100 ஆம்பளை இருப்பான். அப்போ மஸ்ஜித் பள்ளிவாசலுக்கு நீங்கள் வந்தீர்களே ஆனால் அப்போ நீங்கள் ஃபலா தமுச தீபன் நறுமணம் பூசிக்கிட்டு வராதிங்க. பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது அதுக்கு ஒரு தடை இருக்குது நறுமணம் பூசுறதுக்குன்னா, மற்ற நேரத்தில் தடை இல்லைன்னு அர்த்தம். பள்ளிக்கு வரும்போது பூசாதீங்கன்னு இருக்குது. அதே மாதிரி இதா ஷஹிதத்து இஹ்தா குன்னல் இஷா, இஷா தொழுகைக்கு நீங்கள் யாராவது வருவதாக இருந்தால் ஃபலா துதையிபு தில்க லைலா, அந்த இரவுல நீங்கள் நறுமணம் போடாதீங்க. இஷா தொழுகைக்கு தான் அது கூட சொல்லப்படுது. இரவு தொழுகைக்கு வருவதாக இருந்தால், ஏன்னா அந்த காலத்தில் இருட்டில் தான் தொழுவாங்க. இஷா தொழுகைங்கிறதுக்கு அப்போ லைட்லாம் கிடையாதுல்ல, எல்லா தொழுகைகளுமே இருட்டில் தான் தொழுகையே நடக்கும், வெளிச்சம்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வீடுகளுக்கு வெளிச்சம் கிடையாது, பள்ளிவாசலுக்கு வெளிச்சம் கிடையாது, பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு தெரியாது. வெளிச்சமான பிறகு தான் பக்கத்தில் உள்ள யாருன்னு நாங்கள் அறிந்து கொள்வோம்னு சொல்கிறாங்க. சுபுஹ் தொழுகை தொழுவோம், எல்லாம் இருட்டாக இருக்குது, யாருன்னு தெரியாது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்ச பிறகு வானம் வெளுத்துரும்ல, வெளுத்த பிறகு தான் அருகில் இருப்பவர் யாருன்னு நாங்கள் அறிந்து கொள்வோம்ங்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் எல்லாமே இருட்டாக இருக்குது. இருட்டாக இருக்கிற நேரத்தில் ஒரு நறுமணத்தை பூசிக்கிட்டு பள்ளிக்கு வந்தால் என்னவாகும்? அதனால ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, இஷா தொழுகைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நறுமணத்தை பூசிக்கிட்டு வராதிங்க. இதெல்லாம் முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வந்து நறுமணம் பூசுவதற்கு இப்போ நம்ம சென்ட்டு அத்தர் பயன்படுத்துகிறோம்ல, அதை விட அவங்க பெண்கள் என்ன பயன்படுத்துவாங்கன்னு கேட்டால் ஒரு நறுமண புகை, புகைன்னா சந்தனக்கட்டை இருக்குல்ல, இந்த சந்தனக்கட்டை, ஊதுங்கிற கட்டை, இந்த மாதிரியான வாசனை தரக்கூடிய கட்டைகள் இருக்குது. அதை தீக்கங்கிற போட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த கட்டையை ஒன்று போட்டு விட்ருவாங்க மேலே, அதுலேருந்து புகை வர ஆரம்பிக்கும். அப்படி தலையை விரித்து போட்டு என்ன செய்வாங்க, அந்த புகையில் தலையை காட்டுவாங்க.
அந்த புகை வந்துக்கிட்டே இருக்கும். தலையை விரித்து போட்டு என்ன செய்வாங்க, போர் மாதிரி போத்திடுவாங்க. அப்போ போத்தினோன்னு என்ன ஆகும்னுட்டு அதுலேருந்து வரக்கூடிய வாசம் அப்படியே முடி பூரா அப்படியே பயங்கரமாக ஒட்டிக்கிறோம். அப்புறமே பார்த்தா அந்த முடியிலேருந்து வாசம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த காலத்தில் உள்ள நறுமணமே முக்கியமான நறுமணமே இதுதான். பெண்கள் வந்து நறுமண புகை போட்டு தலைமுடியில் வாசம் ஏற்றிக் கொள்வார்கள். அந்த புகை வந்து ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். அந்த ஊதுங்கிற ஒரு குச்சி இருக்குது, அதை போட்டு அவங்க எரிச்சாங்கன்னு சொன்னால் அதுலேருந்து வரக்கூடிய நறுமணம் வந்து அந்த வாசம் அப்படியே இருந்து புகை போயிடும், நறுமணம் அப்படியே முடியலலாம் இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஐயுமா இம்ராத்தின் அசாபத்து புகூரன், எந்த ஒரு பெண்ணாவது இந்த புகை போட்டு கொண்டால், புகை போட்டால் உங்களுக்கு விளங்காது, இந்த சரித்திரம் விளங்காதான் விளங்கும். புகை போட்டால் என்றால் நறுமண புகை போட்டு கொண்டார்களே ஆனால் ஃபலா தஷஹது மானல் இஷா லாஹிரா, அவங்க இஷா தொழுகைக்கு வர வேண்டாம், ராத்திரி தொழுகைக்கு வராதிங்க. நீங்கள் புகை போட்டீங்கன்னா லோரு கூட வாங்க, அசரு கூட வாங்க, இஷா தொழுகைக்கு வர இரவு தான் முக்கியமான விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் நறுமணம் போட்டுக்கொண்டு இரவுல நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது நல்லது இல்லை. இரவுல போட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் போட்டுக்கலாம். அப்போ பகலில் காலையில் போட்டு நீங்கள் வெளியே வரலாம் நறுமணம் பூசிக்கொண்டு. ஆனால் இரவுல இஷா தொழுகைக்கு வராதிங்கன்னு இஷான்னு இதுக்கு சொல்கிறாங்க. 5 வேளை தொழுகைக்கும் பெண்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இஷாவுக்கு நீங்கள் வந்துட வேண்டாம்ங்கிறாங்க. மகரிபு கூட வருவாங்க. இதில் வரும்போது இஷாவில் ஆகிறாங்கிறாங்க, கடைசி இஷா. என்ன மகரிபே இஷான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதனால் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா இஷால் ஆகிறா, கடைசி இஷாவுக்கு வராதிங்க. முதல் இஷாங்கிறது மகரிபு, இரவு தொழுகையில் ஃபஸ்ட்டு தொழுகை. அப்போ ரசூல்லா சொல்லும்போது ஐயுமா இம்ராத்தின் அசாபத்து புகூரன், எந்த ஒரு பெண்ணாவது நறுமணத்தை பூசி கொண்டாலேயானால் பல இஷது மானால் ஆகிறா, பல தஷ்ஹது மானால் இஷால் ஆகிறா, இஷா தொழுகைக்கு வந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரசூல்லா தடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த பெண்கள் நறுமணம் பூசுவது மார்க்கம் தடை செய்யலை. ரெண்டே விஷயந்தான். ஒன்று, இரவுல பூசிட்டு வரக்கூடாது. இப்போ பகல்லாம் வெளியே வர்றாங்களா அது பூசிக்கலாம். அதே நேரத்தில் வந்து அந்த பூசுகிற நறுமணம் வந்து ரசூல்லாவுடைய காலத்தில் ஆண்கள் நறுமணம் பெண்கள் நறுமணம் என்று பிரித்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஆம்பளைக்கு உள்ளது. இப்போ கூட அவங்க கம்பெனிகள் அப்படி தானே போடுறாங்க. சென்ட்டு போட்டான்னா மென் உமன் போட்டு தானே போடுறான். இவனே பிரிக்கிறான், இந்த வாசம் ஆம்பளைக்கு உரியது, இந்த வாசம் பெண்களுக்கு உரியதுன்னு இவனே பிரிக்கிறான். அந்த காலத்தில் அப்படி பிரித்து வச்சுருந்தாங்க. பெண்களுக்குரிய நறுமணம் என்பது என்ன செய்யணும்னா மைல்டாக இருக்கும். அவங்களுக்கு அந்த அந்த கெட்ட வாடை இல்லாமல் இருக்குமே தவிர ஊர் உலகத்தை கூப்பிட்ற மாதிரி இருக்காது. ஆண்கள் அடிக்கிற நறுமணம் என்ன செய்யும்னா ஊர் உலகத்துக்கெல்லாம் தம்பட்டை அடிக்கிற மாதிரி நறுமணமாக இருக்கும், பயங்கரமான நறுமணமாக இருக்கும் ஆண்கள் அந்த காலத்தில். அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, வெள்ளிக்கிழமை நீங்கள் வரும்போது கண்டிப்பாக குளிச்சிருங்க, குளித்து பல் துலக்கி குளிச்சு விட்டு இயன்ற அளவுக்கு நீங்கள் நறுமணத்தை பூசிக்கிறீங்கிறாங்க. அப்படி நறுமணம் கிடைக்கவில்லை என்றால் உழவுமின் தீவில் மரத்தி, பெண்கள் பூசுகிற நறுமணத்தையாவது பூசுங்கிறாங்க. அப்படி ரெண்டாயிரம் இருந்திருக்கணுங்கள. இது முஸ்லீமில் உள்ள ஹதீஸில் இருக்கிறது. ஆண்கள் ஜும்மாவுக்கு வரும்போது நறுமணம் பூசிக்கிட்டு வாங்க, ஏன்னா பலர் இருக்கக்கூடிய ஒரு சபை, வேர்வை வாடை துர்வாடைகள்லாம் வந்துடக்கூடாது. எல்லாரும் உட்கார்ற ஒரு சபையாக இருக்கிறனால எல்லாரும் நறுமணம் பூசிக்கிட்டு வாங்க. அந்த நறுமணம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு கேட்டால் எப்படிப்பட்டதாக வேணாலும் இருக்கலாம். ஒன்றும் கிடைக்கலையா, பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய நறுமணம் தான் இருக்குதா வீட்டில், அதையாவது பூசுங்க. புலோமின் தீபில் மரத்தி, பெண்கள் பூசுகிற நறுமணமாக இருந்தால் கூட பரவாயில்லை, அதை பூசிக்கிட்டு பள்ளிக்கு வாங்கங்கிறாங்க. இதில் என்ன விளங்குதுன்னு கேட்டால் பெண்களுக்கு தனி நறுமணம் இருந்துச்சுன்னு விளங்குது ரசூலுல்லாவுடைய காலத்தில். அப்போ அடிக்காத நறுமணம். அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, எந்த ஒரு பெண்ணாவது ஒரு சபைக்கு போகிறாள், போகும் பொழுது எஜுது ரீஹஹா, நம்முடைய இந்த வாசம் அவங்களுக்கு போகணும்னு சொல்லிட்டு வர்றா, அத்தர் பூசிக்கிட்டு வர்றா. எதுக்காண்டி வர்றா? இந்த வாசத்தை அங்கே வந்தோடனே திரும்பி எல்லாரும் பார்க்கணும். அவள் அங்கே வந்துக்கிட்டு இருப்பாள், அங்கே இருக்கவன் என்ன செய்வான், எட்டி பார்ப்பான், ஒரு வாசம் வருது, ஒரு ஆள் வருது. அப்படியும் நறுமணம் பூசிக்கொண்டு வந்தாலேயானால் பொய்ய கதாவ கதா, அவள் இந்த மாதிரி ஆள் அப்படின்னு கடும் வார்த்தையை சொன்ன, அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறார், கடும் வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வருது. அப்போ நறுமணம் பூசுறது என்பது அடிக்கிற நறுமணமாக, ஆண்களை வந்து இழுக்கிற நறுமணமாக இல்லாமல் மைல்டான நறுமணம் பூசிக்கொள்ளலாம். பூசிக்கொண்டு பகல் நேரங்களில் வெளியே வரலாம், இரவில் வரக்கூடாது. இரவில் தான் வரக்கூடாது, இஷா தொழுகைக்கு வரக்கூடாதுன்னா பஜாருக்கு எதுக்கு தான் வரக்கூடாது, இரவில் வரக்கூடாது. பகல் நேரத்தில் அதை பூசிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து அந்த அடிக்கிற ஒரு நறுமணமாக இருக்கக்கூடாது என்ற ஒரு கண்டிஷன் இருக்குது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த நாளில் பார்க்கலாம்.